வணக்கம், இது NammaSeithi channel. நம்ம சேனலில் இன்னைக்கு கேப்டன் விஜயகாந்தோட மகன், அதாவது அவரது ரசிகர்களால் ஜூனியர் கேப்டன், இளைய கேப்டன் அன்போடு அழைக்கப்படும் சண்முக பாண்டியன் நடித்த படைத்தலைவன் படத்தை பற்றி பார்க்கலாம். இந்த படம் காலதாமதமாக தான் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் ரசிகர்களிடம் இருந்த எதிர்பார்ப்பும் வரவேற்பும் படத்தை பெரிய அளவில் வெற்றி பெறச் செய்துள்ளன. இது சண்முக பாண்டியனுக்கு கிடைச்ச முதல் வெற்றி. அவர் ஏற்கனவே ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சகாப்தம்னு ஒரு படம் வெளியாச்சு. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி மதுரை வீரன் ஒரு படம் வெளியாச்சு. ஆனால் இந்த ரெண்டு படங்களும் எதிர்பார்த்த அளவு ரசிகர்களிடம் வரவேற்பு பெறலை. அதுக்கு காரணம் அவருக்கு அப்போது நடிப்பின் மீது போதிய புரிதல் மற்றும் தேர்ச்சி இல்லாதது தான். ஆனால் இந்த ஏழு வருஷ காலத்தில் சண்முக பாண்டியன் நடிப்பு, சினிமா, சண்டை பயிற்சி என்ன ஏதுன்றது நல்லாவே தெரிஞ்சு வச்சிருக்காரு. அதில் தேர்ச்சியும் அடைஞ்சிருக்காரு. அதனால தான் இந்த படத்தில் அவரால் அவங்க அப்பா விஜயகாந்துக்கு இணையாக சண்டை காட்சிகளில் பிரகாசிக்க முடிஞ்சிருக்கு. அவரோட உயரத்திற்கும் அந்த உடல் கட்டமைப்புக்கும் அவர் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ வரத்துக்கான விஷயம் இதில் வெளிப்பட்டிருக்கு. இந்த படத்தோட கதை என்னென்னா, கடவுள் பேரை சொல்லி மூட நம்பிக்கையை உருவாக்கி அதன் மூலம் நரபலி போன்ற தீமைகளை ஏற்படாதவாறு தடுக்கணும். அதே நேரம் எல் அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தணும். இதைத்தான் வந்து இயக்குனர் யு அன்பு கதையில் பதிவு செய்திருக்கார். இந்த படத்தில் சண்முக பாண்டியனோட கஸ்தூரி ராஜா, யு எது, முனிஷ்காந்த், யாமினி சந்தர்னு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்கு. அதே நேரம் யானையை வச்சு படம் எடுக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. ஆனால் அந்த யானையை ஒரு யானையை வச்சு ஒரு முழுமையான படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய வெற்றி. இந்த படத்தோட படப்பிடிப்பு அனைத்தும் இயற்கை எழில் சூழ்ந்த மேற்கு மலை தொடர்ச்சி பகுதிகளில் மலை கிராமங்களில் நடந்திருக்கு. ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமார் இயற்கையை வாரி சுருட்டி நமக்கு கொடுத்துருக்காரு. அனைத்தும் வந்து ரசனைக்குரிய இடங்கள், யானை வர்றது, அந்த இயற்கை மலைப்பகுதி எல்லாமே வந்து கண்கொள்ளா காட்சி. இந்த படத்தை சிறுவர் முதல் பெரியவங்க வர போட்டி போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட இன்னொரு அம்சம் என்னன்னாக்கா, ரெண்டே பாட்டு தான். இதில் வந்து கூடுதலாக ஒரு பாட்டை வச்சிருக்கலாம். அதாவது அன்னை ஒரு ஆலயம் படத்தில் ரஜினி யானையோடு பாடுவார் இல்லைங்களா, அப்பனே அப்பனே பிள்ளையார் அப்பனேன்னு அந்த மாதிரி இந்த படத்தில் கதாநாயகன் சண்முக பாண்டி யானையோட ஜாலியாக விளையாடுற மாதிரி ஒரு பாட்டை வச்சு ரசிகர்களை இன்னும் உற்சாகப்படுத்தியிருக்கலாம். இளையராஜாவோட இசையில் இடம்பெற்றிருக்கிற இரண்டு பாடல்களும் நம்ம காதுக்கு தாலாட்டாய் இனிக்கிறது. சண்டை பயிற்சிகளை மகேஷ் மேத்யூ செய்திருக்கார். அவர் ஏற்கனவே பேரண்மை படத்திலையும் பிரம்மாண்டமான சண்டை காட்சிகளை அமைச்சவர். இந்த படத்திலையும் மூன்று சண்டை காட்சிகள் சண்முக பாண்டியனின் பேர் சொல்கிற மாதிரி இருக்குது. அதனால் அவருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இந்த படத்தோட இன்னொரு முக்கியமான அம்சம் என்னென்னா, நரபலி கூடாது. நரபலி என்பது மிகவும் மோசமான விஷயம் என்பதை டைரக்டர் வலியுறுத்தியிருக்கார். இந்த படம் குறித்து நேர்மறை எதிர்மறையான பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் இது சண்முக பாண்டியனுக்கு ஒரு மாபெரும் வெற்றி படமாக அமைந்துள்ளது. அதாவது குறைந்த பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட இந்த படம் தமிழகம் மற்றும் உலக நாடுகள் முழுக்க நானூறு தேட்டர்களில் வெளியாகி உள்ளது. முதல் நாளில் மட்டும் ஐம்பது லட்சம் ரூபாய் வசூல் ஈட்டி இருக்குது. ஆனால் முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பில் எடுக்கப்பட்ட தக்லை படம் முதல் நாளில் அறுபது லட்சம் ரூபாய் தான் வசூல் ஈட்டியதை நாம் சொல்லியே ஆக வேண்டும். அந்த வகையில் இந்த படம் இந்த சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள்லையும் வரவேற்பு பெற்று குடும்பம் குடும்பமாக போய் படம் பார்க்குறாங்க. அதனால் அதனோட வசூல் மேலும் அதிகரிக்கும். இந்த படத்தோட வெற்றியால் சண்முக பாண்டியன் அடுத்தடுத்து நல்ல கதைக்களம் கொண்ட படங்களை, நல்ல படைப்பாளிகளை கொண்ட படங்களை தேர்ந்தெடுத்து நடித்து அப்பாவின் பெயரை காப்பாற்றும் அளவுக்கு வெற்றி நாயகனாக வலம் வருவார். அவரை நாம் நமது சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.